குரு வக்ர பலன்கள் விருச்சிக ராசி. காலபுருஷனின் எட்டாவது ராசி விருச்சிகம். சந்திரன் இந்த ராசியில் நீச்சமடைகிறார். விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் செவ்வாய். பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு வக்ரமடைகிறார். வழக்கமாக கிரகங்கள் இருக்கும் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் சூரியன் வரும்பொழுது அந்த கிரகங்கள் வக்ரமடைகின்றன. அந்த வகையில் குருவும் இப்பொழுது வக்ரமடைந்து பின்னோக்கி நகர்கிறார். உங்கள் ராசிக்கு ஏழாம் வீடான ரிஷபத்தில் குரு இருந்ததால் நற்பலன்கள் அதிக அளவு உங்களுக்கு கிடைத்திருக்கும். குருவின் வக்ர நிலை சுமார் நான்கு மாதங்கள் நீடிக்கப் போகிறது. இந்த காலத்தில் உங்களுக்கு குருவால் கிடைக்கப் போகும் பலன்கள் மற்றும் மாற்றங்கள் இவையெல்லாம் பற்றி இப்பொழுது பார்ப்போம். அதற்கு முன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வருட கிரகங்களில் தற்போதைய கோச்சாரத்தில் கேது ஒருவர் மட்டுமே தங்களுக்கு மிக சாதகமான வீடான பதினோராம் வீட்டில் இருக்கிறார். அந்த பதினோராம் வீட்டில் இருக்கும் குருவை வக்ரம் கேதுவை வக்ரம் பெற்ற குருவும் பார்க்கிறார். கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி அர்த்தாஷ்டம ஸ்தானத்தில், அதாவது நான்காம் வீட்டில் இருக்கிறார். அவரும் தற்பொழுது வக்ரம் பெற்று இருக்கிறார். உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் ஐந்தாம் வீடுகளுக்கு உரியவர் குரு. அவர் தற்பொழுது வக்ரம் பெறுவதால் சில பாதிப்புகளையும் தரத்தான் செய்வார். அதே சமயம் அதிகபட்ச நன்மைகளையும் இந்த குரு தரு தரப்போகிறார். நவகிரகங்களில் இயற்கை சுபர் என்று போற்றப்படுபவர் குரு பகவான். குரு ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்துவிட்டால் அவர் ஒழுக்கமானவராகவும் நல்லவராகவும் இருப்பார். விருச்சிக ராசியில் பிறந்த வியாபாரம் செய்பவர்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. புதிய முதலீடுகளில் நன்கு ஆலோசனை செய்த பின்னரே நீங்கள் இறங்க வேண்டும். அதுபோல செலவு விஷயங்களில் கூட நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் சிறிது பாதிப்புகள் ஏற்படலாம். ஆகவே அதிலும் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் பயணங்கள் செய்யும் பொழுது அதில் அலைச்சல்கள் இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் தடை தாமதங்கள் ஏற்பட்டு பிறகே வெற்றியை தரும்.
உங்களுடைய குடும்பத்திலே வீண் விவாதங்களை தவிர்த்து விடுங்கள். கணவன் மனைவி உறவில் விட்டு கொடுத்து செல்லுதல் நல்லது. உங்களிடம் கடன் பெற்றவர்கள் இதுவரை தராமல் இருந்திருந்தால் இப்போது அவர்கள் அவர்கள் அதை தானே கொண்டு வந்து உங்களிடம் கொடுத்து விடுவார்கள். அரசு மற்றும் தனியார் துறையில் பணிபுரிபவர்களாக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு திடீரென சம்பள உயர்வோ அல்லது இன்சென்டிங்கோ கிடைக்கும். ஒரு சிலருக்கு திடீரென வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. நீண்ட நாள் நீண்ட நாட்களாக வேலை கிடைக்கவில்லையே என்று அலைந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது எதிர்பாராத விதத்தில் வேலை கிடைக்கவும் வாய்ப்புகள் உண்டு. இந்த நான்கு மாத காலத்தில் உங்களுடைய தந்தையாருடன் நீங்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் அவரை அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. மனதிலே இயல்பாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திரன் நீச்சமாவதால் மனதளவில் சற்று நொந்து போகக்கூடியவர்களாக இருப்பீர்கள். ஆகவே இந்த காலத்திலே நீங்கள் மனதை ஒருநிலைப்படுத்த பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். யோகாசனத்தில் ஈடுபடுவதன் மூலம் நீங்கள் மனதை ஒருநிலைக்கு கொண்டு வரலாம். இல்லாவிட்டால் உங்களது உறக்கம் கெடும். உறக்கம் கெட்டால் உடல் ஆரோக்கியமும் கெடும். உங்களுக்கு குழந்தை பிறப்பதில் சில சிக்கல்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு சிசேரியன் மூலமே குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அரசியலில் ஈடுபட்டுள்ள அரசியல்வாதிகள் வார்த்தைகளை கவனமாக கையாள வேண்டிய நேரம் இது. அப்படி கையாளாவிட்டால் அவர்களுடைய பதவியை இழந்துவிடும் அபாயம் அவர்களுக்கு உள்ளது. அதே சமயம் ஒரு சிலருக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு இருந்தும் ஏதோ ஒரு விஷயத்தில் தடைபட்டு இருக்கும். அப்படி தடைபட்ட திருமணம் உள்ளவர்களுக்கு இப்பொழுது நல்ல முறையில் திருமணம் நடக்கும். உங்களுடைய எண்ணங்களை உயர்வாக உயர்வானதாக இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணமே உங்களிடம் இருக்க வேண்டும். உங்களுக்கு நீண்ட காலமாக ஏதாவது நோய் பாதிப்பு இருந்தால் அது இந்த காலத்தில் நீங்கிவிடும். குலதெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் செலுத்துங்கள். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு அதிக அளவு நன்மையை தரப்போகிறது. பொதுவாக சொல்ல போனால் உங்களுக்கு பணவரவு என்பது நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக அதிகமாக இருக்கும் அல்லது எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு பணவரவு இருக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aviyanur ASTRO. நன்றி, வணக்கம்.